வணக்கம் தோழர்களே. கார்த்திகை தீபம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருவண்ணாமலையில் நல்லா கொண்டாடினாங்க. தீபம் ஏற்றியாச்சு. இப்போ சாமி வந்து ஊர்வலம் வரப்போகுது, மாட வீதி சுற்றி, கோயிலை சுற்றி. அதுக்காக நம்ம காத்திருக்கோம், வெயிட் பண்ணலாம். சாமி வர ஆரம்பிச்சிட்டாங்க, காத்திருக்கோம். வராரு வராரு. முதல்ல கணபதி வருவார், அதுக்கப்புறம் உண்ணாமலை அம்மனும் உண்ணாமலை அப்பனும் வருவாங்க. அதுக்கப்புறம் முருகர், அதுக்கப்புறம் சண்டிகேஸ்வரர், துர்க்கை அம்மன், இவங்கெல்லாம் மா கோயிலை சுற்றி வலம் வந்து மண்டபத்தில் எழுந்தருளுவாங்க, பக்தர்கள் காட்சி தருவாங்க. வராரு வராரு. முதல்ல யார் வராங்கன்னு பார்ப்போம். முதல்ல விநாயகர், அவர் தான் வராரு. பக்தர்கள் தூக்கிட்டு வராங்க பல்லாக்கில்.
அப்படியே நீங்க நேரா கோபுர வாசல் வழியா வெளியே போயிடலாம்.
விநாயகர் தான் வராரு. விநாயகரை தான் நம்ம பார்க்குறோம் முதல்ல.
நேரா வாங்க,
நான் வந்து கோயில் மேலே இருந்து வீடியோ எடுக்கிறேன் உங்களுக்காக. விநாயகர் தான் வராரு. விநாயகர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காருன்னு, அலங்காரம் அருமையாக இருக்குது.
வழி விடுங்க, வழி விடுங்க. சாமி வராங்க பாருங்க, வழி விடுங்க,
விநாயகர் தான் பல்லக்கில் தூக்கிட்டு வராங்க அலங்காரம் பண்ணி.
கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த வருஷம் கார்த்திகை தீபம் ரொம்ப சிறப்பாக விமர்சையாக கொண்டாடினாங்க. சூப்பராக இருந்துச்சு. பக்தர் வெள்ளத்தில் முருகர் வராரு, வள்ளி தெய்வானையோடு வராரு. வள்ளி தெய்வானையோட முருகர் வளர்ந்து கோயிலை சுற்றி வலம் வராரு. வந்துட்டார். மண்டபத்துக்கு எடுத்துகிட்டு போய் அங்கே வைப்பாங்க. அடுத்ததாக நம்ம எதிர்பார்த்த மாதிரி அண்ணாமலையும் உண்ணாமலை அம்மன் வருவாங்க. ஆடி அசைஞ்சு வருவார், ஆடிக்கிட்டே வருவார் அம்மனும் அப்பனும். பார்க்குறதுக்கு கோடி கண்கள் தேவை. நம்ம பல பிறவியில் புண்ணியம் செஞ்சிருந்தால் அந்த தரிசனம் நமக்கு கிடைக்கும். அண்ணாமலை அப்பனும் உண்ணாமலை அம்மனும் வருவாங்க. கார்த்திகை தீபம் மூன்றாவது நாளில் வந்து அம்மனும் அப்பனும் வந்து கிரிவலம் வருவாங்க, பதினாலு கிலோமீட்டரு.
வராரு வராரு ஊர்வலம் வராரு, வலம் வராரு. அவருக்காக தான் நம்ம காத்திருக்கோம். அர்த்தநாரீஸ்வரர் வந்து போயிட்டார். அவர் வந்து ஊர்வலம் வரமாட்டார். அவர் வந்து அந்த ரெண்டு நிமிஷம் வந்து அவர் வந்து ஆடிட்டு போயிடுவார். வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த ரெண்டு நிமிஷம் வந்து போன பிறகு அவருக்கு தீபம் ஏற்றிடுவாங்க. மேலே அண்ணாமலையாருக்கு மலை மேலே உச்சியில் வந்து தீபம் வந்து நமக்கு காட்சி தந்துருச்சு. அதை நான் வந்து அப்புறமா உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்போது நம்ம சாமி ஊர்வலத்தை பார்ப்போம். அண்ணாமலையப்பனை வந்துட்டுருக்காங்க. அம்மையப்பனும் ஆடிக்கிட்டே வருவார். அவர் பார்க்கணுன்னாவே உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிக்கும். ஆடிக்கிட்டு வராரு. இப்போ தீபத்தை காட்டுறேன் பாருங்கள், மேலே தெரியுதுங்களா? அதுதான் தீபம். வருஷத்துக்கு ஒரு வாட்டி அதை நம்ம பார்த்தோன்னா நம்ம செய்த பாவம் எல்லாம் ஏழு ஏழு ஜென்மத்தில் எத்தனை ஜென்மத்தில் செஞ்ச பாவம் எல்லாம் வந்து போயிடும். அவரை தரிசனம் பண்ணால் பாவத்தை வந்து எரிச்சிருவார். அக்னியாக எப்படி திருமாலுக்கும் பிரம்மாவுக்கும் அடிமுடி காட்டலையோ அந்த மாதிரி விஸ்வரூப தரிசனமாக அவர் நமக்கு கார்த்திகை தீபத்துக்கு வருஷத்துக்கு ஒரு டைம் அவர் காட்சி தருவார். அண்ணாமலை உண்ணாமலை அம்மன் வராங்க, ஆடிக்கிட்டே வராங்க. பார்ப்போம். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஏதோ வீடியோ எடுத்திருக்கேன். சரியாக தெரியலைன்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன். ஆடிக்கிட்டே வராரு, ஆடிக்கிட்டே வராரு. அண்ணாமலை அம்மனும் உண்ணாமலை அப்பனும்
இந்த போட்டோ எடுக்கிறதெல்லாம் போதும், கொஞ்சம்
உண்ணாமலை அம்மனும் உண்ணாமலை அப்பனும் வந்து ஆடிக்கிட்டே வராங்க.
வழி விடுங்க.
அம்பாளுக்கு வந்து தன் உடலில் பாதி கொடுத்த நாள் தான் கார்த்திகை தீபம்.
நீங்களும் அப்படியே இந்த கோபுரம் கிளம்பிட்டாங்க.
அன்றைக்கி தான் அம்மனுக்கு வந்து அர்த்தநாரீஸ்வரராக நமக்கு எல்லாம் காட்சி தராரு. அம்பாளுக்கு உடலில் சரி பாதி கொடுத்த ஈஸ்வரன் கார்த்திகை தீபம் ஒளியாயும் நமக்கு காட்சி தராரு. அம்பாள் வந்து கிரிவல பாதையில் நடந்து வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து அம்பாளுக்கு வந்து சிவன் வந்து உடம்புல பாதி தராரு.
ஆடி வந்துட்டுருக்காரு. தன் உடலில் பாதி தந்த தினம் கார்த்திகை தீபம் புராணங்கள் சொல்லுது. சிவனும் விஷ்ணுவும், சிவன் விஷ்ணு பிரம்மா, பிரம்மாவும் விஷ்ணுவும் நான் பெரியவன் நான் பெரியவன் போட்டி போட்டு நான் தான் பெரியவன்னு அவங்களுடைய ஆணவத்தை அழிக்கிறதுக்காக நெருப்பாய் காட்சி தராரு. விண்ணுக்கும் மண்ணுக்கும் காட்சி தராரு. அதை நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு பதிவு பண்ண. ஆடிக்கிட்டே வராங்க அம்மையப்பன். மண்டபத்தில் கொண்டு போய் அவரை உட்கார வச்சுருவாங்க. தீபாராதனை பண்ணுவாங்க. அதுக்கடுத்து மாட வீதி வீதி உலா வருவாங்க. அம்மையப்பனை பார்க்க முடியாதவங்க மூன்றாவது நாள் கிரிவலம் பதினாலு கிலோமீட்டர் அம்மையப்பனே வந்து கிரிவலம் வருவாங்க. மலையை தன்னைத்தானே சுற்றிப்பாங்க. அதுதான் இதனுடைய சிறப்பு. மூன்றாவது நாள் தீபம் முடிஞ்சு மூன்றாவது நாள் அம்மையப்பன் கிரிவலம் வருவாங்க. ஆடிக்கிட்டே வராங்க. அதை பார்க்க கண் கொள்ளா காட்சியாக இருக்குது. ஏழு பிறப்பில் நம்ம புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் அந்த தரிசனம் கிடைக்கும். அண்ணாமலையாரே அரோகரா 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 அரோகரா. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அற்புதமான காட்சி. அது பார்க்க பார்க்க மெய் மறந்து அவரை பார்த்துட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு அற்புத தரிசனம் எனக்கு கிடைச்சிது. நீங்களும் பாருங்கள். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ என்ன என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன், பாருங்கள். பின்னாடி சண்டிகேஸ்வரர் வராரு. வாங்க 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 வந்துக்கிட்டே இருக்கார். நமக்கு காட்சி தர்றதுக்கு வராரு. மக்கள் வெள்ளத்தில் வருகிறார். அண்ணாமலை உண்ணாமலையப்பனும் வருகிறாங்க. அண்ணாமலையா ஓம் நம சிவாய. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தாழ் வாழ்க, ஆகமமாய் நின்று அன்னிப்பான் ஆண் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர் இறைவா போற்றி. ஓம் நம சிவாய.
சிவசக்தி பார்வதி அர்த்தநாரீஸ்வரராக வந்து காட்சி தந்து போயிட்டார். அவரை பார்க்க முடியல. அவரை வீடியோ எடுக்கலான்னா என்னால் எடுக்க முடியல, அந்தளவுக்கு க்ரௌடு. பின்னாடியே சண்டிகேஸ்வரர் வராங்க, துர்கை அம்மனும் வருவாங்க. பாருங்கள். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வீடியோ எடுத்திருக்கேன், பாருங்கள். அண்ணாமலையாரே ஓம் நம சிவாய. எல்லாருக்கும் நல்வாழ்வை கொடு ஆண்டவனே. ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. பரமேஸ்வரா, ஜோதி வடிவானவனே, அண்ணாமலையானே, அண்ணாமலையாருக்கு அரோஹரா அரோஹரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோஹரா, அண்ணாமலையாருக்கு அரோஹரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோஹரா, உண்ணாமலையம்மனுக்கு அரோஹரா, மீனாட்சி சுந்தரேஸ்வருக்கு அரோஹரா, கைலாயநாதனுக்கு அரோஹரா, சிவ பார்வதிக்கு அரோஹரா, சிவ பார்வதிக்கு அரோஹரா. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. அண்ணாமலையாருக்கு அரோஹரா. கார்த்திகை தீபம் விழா நல்லபடியாக சிறப்பாக முடிஞ்சது. தரிசனம் அருமையாக கிடைச்சிது. தீபத்தில் நல்லா ஆடி வராரு அண்ணாமலையார். ஓம் நமச்சிவாய. ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன், நீங்களும் பாருங்கள். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நம சிவாய. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு ஆதரவு பண்ணுங்கள்.